வடமதுரையில் மேற்கு ஒன்றிய தேர்தல் பொறுப்பாளர் அறிமுகம் மற்றும் பாகநிலை முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி வடமதுரை மேற்கு ஒன்றிய தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட திண்டுக்கல் மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர் அறிமுக கூட்டம் மற்றும் பாகநிலை முகவர்கள் ஆலோசனை கூட்டம் வடமதுரை சுப்பா நாயுடு மகாலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வடமதுரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சுப்பையன் தலைமை தாங்கினார். ஒன்றிய துணை செயலாளர்கள் சுப்பிரமணி, ஜீவானந்தம், மாவட்ட பிரதிநிதி ராமசாமி, திருப்பதி, மாவட்ட நிர்வாகிகள் சொக்கலிங்கம், இஆர்பி பாலசுப்பிரமணி, சுப்புராம், முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் அன்பழகன், இளைஞரணி நிர்வாகிகள் சிவா, சுபாஷ் சந்திரபோஸ், முத்துக்குமார், சாமிநாதன், மாணவரணி செந்தில் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பணி நிர்வாகிகள், பூத் பொறுப்பாளர்கள், பாகநிலை முகவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.